அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome to குட்டி ஜாரா சேனல். அம்மா, இன்னைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து மீன் மேக்கர் வச்சு உருண்டை குழம்பு, கார காரக்குழம்புல உருண்டை போட போகிறோம். கால் கப், ஒரு கப்பு போ மீன் மேக்கருக்கு கால் கப்பு பொட்டுக்கடலை. இந்த சுடு தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கோம், நல்லா வெத வெதப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு இந்த மீன் மேக்கரை போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் ஊறினா நல்லாயிருக்கும். அதில் உப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கும். மீன் மேக்கர் ஊறிடுச்சு. இதை பாருங்கள், நல்லா மீன் மேக்கர் ஊறின பின்ன கழுவி நல்லா வந்து தண்ணி நல்லா பிழிஞ்சி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பால் கால் கப்பு பொட்டுக்கடலை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தூளாக்கிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இங்கே பாருங்கள், மீன் மேக்கர் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கிங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, இதுக்கு தேவையானது உப்பு. அதில் மீன் மேக்கரில் போட்டிருக்கேன், பார்த்துட்டு போடுங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க அளவுக்கு தகுந்த மாதிரி. மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன். இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குங்க. தண்ணி போடாமல் அரைச்சோன்னா கரெக்டாக இருக்குது பாருங்கள். பொட்டுக்கடலை மாவு போட்டோன்னே உருண்டை பிடிக்க கரெக்டாக வரும். ஒரு கப்பு சோயாபீன்ஸுக்கு மீன் மேக்கருக்கு கால் கப்பு பொட்டுக்கடலை போட்டால் இங்கே பாருங்கள் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக இந்த பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி பிடிச்சி கரெக்டாக வச்சுக்கிங்க. இப்போ தான் வறுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வடை மேலே மாதிரி வேணாலும் தட்டி போடுங்க, இல்லைன்னா உருண்டை மாதிரியும் பிடிச்சி போடலாம், இல்லைன்னா அதை இந்த மாதிரியும் பிடிச்சி போடலாம். இதை பூரா செஞ்சாச்சு. செஞ்சுட்டு இப்போ குழம்பு இந்தாண்ட ஒரு பக்கமாக வடை சட்டி வச்சு இது வறுத்து எடுத்துக்கிட்டு இந்தாண்ட குழம்பு வச்சு குழம்புல போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ வந்து குழம்பு தாளிக்க போகிறோம். நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க இருந்தாக்கா, இல்லைன்னா தாளிக்கிற எண்ணெயே போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
அடுத்தது கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன், வெங்காயம் ஒரு கால் ஸ்பூன். அடுத்தது வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், மசாலாலாம் போட்டுக்கலாம். கருவேப்பிள்ளை ஒரு மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு நாலு நல்லா அரைச்சி போட்டுக்கோங்க. கொஞ்சம் குழம்பு திக்காக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வதங்கிடுச்சு. மசாலா பச்சை வாசனை கொஞ்சம் போட்டோம். மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன். இது வந்து வெந்தய பொடி.
அம்மா இது என்ன போடுறீங்க?
இது வந்து வெந்தயம், மிளகு, ஜீரகம், பச்சரிசி வறுத்து நாங்கள் பொடி பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் தனி மிளகாத்தூள் மல்லித்தூள் அரைக்கிறதால இந்த பொடி போட்டால் தான் எங்களுக்கு கார குழம்புக்கு நல்லாயிருக்கும்.
ம் சரிங்கம்மா.
ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் திக்காக வரும் குழம்பு. தேவையான அளவு உப்பு, மல்லித்தழை கொஞ்சோண்டு, சும்மா அதை இவ்வளோ போடுங்க, மல்லித்தழை போதும். ஒரு நெல்லிக்காய் சைஸு, பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா மூடி விட்டுடுங்க. குழம்பு கொதிக்கட்டும். அந்தாண்ட வந்து அந்த உருண்டைங்க வறுத்துட்டு வந்துடலாம் எண்ணெயில். எண்ணெய் சூடாகிடுச்சு. கொஞ்சம் மிதமான தீலியே வச்சு அழகாக செய்யுங்க. எண்ணெய் அதிகமாக சூடாக்க விட்றாதீங்க, அப்படியே உடையும். மொல்லமாக போடுங்க. கையில் எண்ணெய் கிண்ணெய் தெரிக்கும், பார்த்து போடுங்க. இதில் ஒரு ஃபால்ட்டு பண்ணிட்டோம். கரம் மசாலா மட்டும் போடும்போது அது கொஞ்சம் வீடியோத்தில் தெரியல, அதை மட்டும் நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள்.
எப்படிம்மா இருக்குது உருண்டை?
சூப்பராக இருக்குமா.
சூப்பராக இருக்கா? இன்னும் கொஞ்சம் இருக்குது, வறுத்து எடுத்துட்டு காமிக்கிறேன்.
ம்.
அது அதிகமாக கிண்டாதீங்க, லைட்டாக திருப்பி விடுங்க, உடையும். செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதை முழுசாக செஞ்சு கிரேவி மாதிரி கொடுக்கறதோட இந்த மாதிரி வடை மாதிரி குழம்புல போட்டு குருமா குழம்பும் செஞ்சு குருமாவுலேயும் போடலாம். குருமா செஞ்சாக்கா தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் அது சாப்பாட்டுக்கு சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் நான் கார குழம்புல போடுறேன். கார குழம்புலையும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வந்தாக்கா குழம்புல போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா உருண்டை சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உடையாமல் கரெக்டாக செஞ்சாக்கா உடையாது. இல்லைன்னா அப்படியே உதிரி உதிரியாக போயிடும் எண்ணெயில் போட்ட பிறகு. நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் கரெக்டாக எடுத்துடுங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
அம்மா அடுத்தது என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ குழம்புல போட்டுடலாம்.
ம், போடுங்க போடுங்க.
இந்த எப்படி வந்திருக்கு பாருமா.
சூப்பராக வந்திருக்கு.
சுட சுட போட்டாக்கா நல்லா சூப்பராக ஊறும். தேவையான அளவு போட்டுக்குங்க. அப்படியே சாப்பிட்றதும் பசங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும், கொஞ்சம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் குழம்புல போட்டுட்டு இப்போது இதை பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு கமாண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீன்மேக்கர் உருண்டை காரக்குழம்பு ரெடி. சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க.
சூப்பரான மீல் மேக்கர் உருண்டை காரக்குழம்பு தயாராகிடுச்சு. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
செம்மையாக வந்திருக்கு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறீங்க அப்படியே லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்கள் சேனல்
எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் உங்கள் உதவி.
குட்டி ஜாரா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட உதவி எங்களுக்கு எப்போவுமே தேவை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு.